வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒயிட் பனாரசி. ஒயிட் பனாரசி இதோட முடிஞ்சுமா. இனி அடுத்த வருஷம் தான் வரும். வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வாங்கிக்கோங்க. இது வந்து நியூ இயர் ஸ்பெஷல். இது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம முந்தா நேற்று கொரியர் போட்டது நேற்று வந்து கிறிஸ்மஸ் லீவுன்றனால நேற்று வந்திருக்காதும்மா. இன்றைக்கி வந்திருக்கும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு நாளைக்கு வந்துரும்மா. நாளைக்கு வரலைன்னா சொல்லுங்கள், பார்த்து இது பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கஞ்சா பனாரசிம்மா. இது ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் ஆர்கஞ்சா சாரி. இங்க பாருங்க, இது வந்து ப்ளவுஸு, இது வந்து பல்லு. சூப்பராக இருக்கா டிசைனு. இது வந்து ஆர்கஞ்சா சாரி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்தாங்க, எல்லாத்தையும் பிரிச்சோம்னா டைம் ஆயிரும், அதனால் அப்படி அப்படியே காட்டுறேன். இந்தாங்க, இது ஒரு ஆர்கஞ்சா சாரி. இதை பாருங்க, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இதான் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்டாக இருக்குது ப்ளவுஸு. பல்லும் கான்ட்ராஸ்டாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இதோட ரேட்டு வந்து வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்குமா, எங்கன்னா வந்து வீவிங் டிஃபெக்ட் இருக்கும், இல்லைன்னா லைட்டாக ஸ்டைன் இருக்கும். ஒரு ஒரு ரூபா ஷாம்பில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து ரொம்ப சூப்பராக ரிச்னஸாக ஆயிரும். பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாமே ரிச் பல்லு தான், ரிச் ப்ளவுஸ் தான், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கணுன்னா கூட தாராளமாக வாங்கிக்கிறலாம். இந்த சாரீலாம் வந்து இந்த சாரீ வந்து நம்ம ரெண்டு டைம் வீடியோ போட்டப்பயும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. நிறைய பேர்த்துக்கு இல்லைன்ட்டு இந்த டைமும் வீடியோவில் போடுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு, இது பல்லு. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து தெரியும் எல்லா சகோதரிகளுக்கும், இருந்தாலும் லைட்டாக காட்டுறேன். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரீ கூட வாங்கிக்கோங்க. ஒரு சாரீக்கு வந்து ஐம்பது ரூபா தான் கொரியர் சார்ஜு. நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஒரு ஐம்பது, ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும், அவ்வளோதான். அது கொரியர் வந்து சரியாக போகலைங்கிறனால தான் ரெண்டு நாளாக வீடியோ போடலை. ஏன்னா எல்லாம் வந்து கொலாப்ஸ் ஆயிரும், அப்புறம் எல்லாம் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, பாய் எனக்கு வரல உனக்கு வரலன்னு. அதனால தான் ரெண்டு நாளாக வீடியோ போடல. இனி ரெகுலராக வீடியோ வந்துடும். பாருங்கள், இங்கே பாருங்கள், ரொம்ப ரிச்சாக இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, அருமையாக இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப ரிச்சாக இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து பிரிண்ட் கிடையாது, த்ரெட் ஒர்க்கு தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வரைக்கும் ஆன்லைனில் விற்கிறாங்க. நம்ம போடுறது வெறும் ஃபோர் ஃபிஃப்டி தான். ஓகேங்களா? நீங்கள் மற்ற மற்ற இதில் பார்ப்பீங்க. ஆக்சுவலி ப்ரைஸ் வந்து இது வந்து thousand five hundred, thousand eight eight hundred அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ தான் இது. இதில் சின்ன மைனர் மிஸ்டேக் இருக்கிறதுனால தான் இதோட ரேட்டு வந்து நமக்கு வந்து லாட்டில் வர்றது ஃபோர் ஃபிஃப்டியில். சும்மா எங்கன்னா ஒரு இடத்துல லைட்டாக ஸ்டைன் இருந்தால் கூட வரலாம், இல்லைன்னா வீவிங் டிஃபெக்ட் வரலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் வர்றது தான், வேறு ஒன்றும் கிடையாது. இங்க பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பல்லு வந்து சூப்பராக இருக்குமா, ரிச் பல்லு தான் எல்லாமே.
இதை பாருங்கள், இதில் மூணு கலர் போட்டோம். ப்ளூ இருக்குது. இதை பாருங்கள், இதுலேயும் பல்லு ரிச்சாக இருக்கும். இதை பாருங்கள், ரிச் பல்லு எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து உருவம் போட்டிருக்குமா, பீகாக். இது வந்து ப்ளவுஸு. வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், இது லினன் டைப்பு, ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாதுமா. டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிறது அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு சாரி காமிச்சேன்ல, அது மட்டும் தான் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். டோட்டலாக ஆர்கஞ்சானாலே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிய தான் செய்யும். அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கு நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கட்டையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பல்லு ரிச் பல்லு பாருங்கள். இதை பாருங்கள், இது ப்ளவுஸு எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு இப்படி எடுத்துக்கங்க, இந்தாங்க இப்படியே எடுத்துக்கங்க, அப்போ தான் தெளிவாக தெரியும். இங்கே பாருங்கள், கோல்டன் கலர் எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவோட நேரில் வந்து சூப்பராக இருக்குமா. நாளைக்கு ஃப்ரைடே நேரில் வரக்கூடிய சகோதரர்கள் வாங்க, கடை இருக்கும். கடை வந்து லெவன் ஓ கிளாக் திறப்போம். நமாஸ் போகும்போது கடையில் ஆள் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. ம் பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு கோல்டன் டிஷ்யூ ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் பாருங்கள், இது வேற லெவலில் இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குமா. இது பல்லு டிசைனு, இது பாக்ஸ் ஆஃப் பாக்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, செஸ் பாக்ஸ் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு பீஸ் தாம்மா இருக்குது எல்லாத்துலேயும். கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போட்டுக்கோங்க. இது நியூ இயருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நாளைக்கு ஆர்டர் போட்டிங்கன்னா நியூ இயருக்குள்ளே உங்கள் கைக்கு வந்து கிடச்சிரும். எல்லாம் அருமையான கலெக்ஷன். பொங்கல் வரைக்கும் கட்டணும்னா கூட பொங்கலுக்கு வேணும்னா சகோதரர்கள் பொங்கலுக்கு எடுத்துக்கோங்க. அந்தாங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இந்த கலர்லாம் நிறையா சகோதரர்கள் லாஸ்ட் டைம் கேட்டீங்க. இதில் ரெண்டு பீஸ் வந்துருக்கு. வேணுங்கிற சகோதரர்கள் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த டிசைன் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸ்மா. நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணோன்னா தாராளமாக வந்து இந்த சாரீ வந்து எயிட் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்தபிளான சாரீ இது. சின்ன மைனர் டிஃபெக்ட்டு, லைட்டாக ஸ்டைன்னு நீங்கள் சொல்லியே கொடுக்கலாம். இந்த மாதிரி இருக்குமா. இன்றைக்கி சாதாரண ஒரு பூனம் சாரியே வந்து பார்த்தீங்கன்னாக்க செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் விற்கிது. உங்களுக்கு இந்த மாதிரி ரிச் சாரீ வந்து எங்கேயுமே ஃபோர் ஃபிஃப்டிக்கு கிடைக்காது. நம்ம வந்து எப்பயுமே வர்ற சரக்கு டக்கு டக்குன்னு காலி பண்ணணுங்கிற கான்செப்டில் தான் வந்து நம்ம வந்து ரொம்ப லோ ரேஞ்ச் ப்ரைஸில் போடுறது. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போடுறது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் பல்லு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப அருமையாக இருக்குது. வாயில் சாரி மாதிரி இருக்குது இது. இது பனாரஸ் மாதிரியே இல்லை, செம்மையாக இருக்குது. அப்படியே அப்படியே பிடிச்சிங்க ஸ்க்ரீன்ஷாட்டு. இது பாருங்கள், இது லாவெண்டர் கீழே. இது வந்து உங்களுக்கு நல்லா சில்கியாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குமா. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. எல்லா சாரியும் பிரிக்கணும்னு தான் ஆசை ஆசையாக இருக்குது. ஒன்று ஒன்றையே பிரித்தோம்னா மடிக்க முடியாது, அதனால தான். பாருங்கள், எனக்கு வந்து கைவலி, ஃப்ரோசன் ஷோல்ட்ரு, சுகர் ஜாஸ்தி ஆகிட்டனால ஃப்ரோசன் ஷோல்டருமா, கைவலி. அதனால தான் வந்து கடைக்கு வர்ற கஸ்டமர்கிட்டே நம்ம வந்து கொஞ்சம் பிரிக்காமல் பாருங்கம்மா, வேணுங்கிறத பிரித்து காட்டுறேம்மான்னு சொல்கிறது. தயவுசெய்து கோச்சுக்கிறாங்க, என்னடா பாய் இப்படி சொல்கிறாருன்னு. நம்மளால் முடிஞ்சது. ஏன்னா கடையில் ஸ்டாஃபும் கிடையாது. ஏன்னா இந்த சாரீ வந்து மடிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டே வரமாட்டேங்கிறாங்க வேலைக்கு யாருமே, சும்மா உட்காந்துக்கிட்டே போகணுன்னு பார்க்குறாங்க. அதனால தான் பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இது பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையான டிசைன்ஸ்மா, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ்மா. இது கோல்டன் கலர், ரிச் லுக்காக இருக்குமா. இது பாருங்க, ரொம்ப அருமை, அருமையிலும் அருமை. இந்தாங்க, இந்த பாக்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கலர் போட்டேன்ல, இது ஒரு கலர். இது வந்து ஆர்கஞ்சா சாரி, பாக்ஸ் சாரி. இதை பாருங்க, இது வந்து ஆர்கஞ்சா சாரிம்மா, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பல்லு டிசைனு, இது வந்து சாரி டிசைனு, ரொம்ப அருமையாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து ஆர்கஞ்சா சாரி. ஃபஸ்ட்டு காமிச்சது ஆர்கஞ்சா இல்லை, இது வந்து ஆர்கஞ்சா. பார்த்துங்க, கை தெரியுது, பார்த்து கவனமாக ஆர்டர் போடுங்க. இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இந்தாங்க, இதுவும் ஆர்கஞ்சா சாரி தான்.
இந்தாங்க, இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டே ரெண்டு சாரி பனாரஸில் வந்து கலர் சாரி வந்திருக்கு. இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் நிறையா போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிஃபெக்ட்னா, இந்த மடிப்பு ஓரத்துலையோ உள்ளேயோ லைட்டாக ஸ்டைன் இருக்கும். ஒரு ரூபாய் ஷாம்பில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக நீட்னஸாக ஆயிரும். இல்லை ஒரு வாட்டி ட்ரை வாஷோ என்னமோ கொடுத்துட்டீங்கன்னா சூப்பராக ஆயிரும் உங்களுக்கு. அவ்வளோ ரிச்சான சாரீ. இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உள்ள சாரீ உங்களுக்கு வந்து வெறும் ஃபோர் ஃபிஃப்டியில் தர்றேன் இதோட சேர்த்து. இங்கே பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு, இது வந்து பல்லு டிசைனு. ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இதில் கலர்ஸ் வந்து தீபாவளி டைமில் நிறைய வந்துச்சு. இந்த வாட்டி கலர் வரல, ரெண்டு கலர் வந்திருக்கு. ரெண்டு கலரையுமே காட்டுறேன். இங்கே பாருங்கள், எல்லோ ஒன்று, க்ரீன் ஒன்று, தௌசண்ட் புட்டா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட்டாக வந்து ஸ்டைன் இருக்குமா, இல்லைன்னா லைட்டாக வீவிங் டிஃபெக்ட் இருக்கும், எதுனா மைனர் டிஃபெக்ட் இருக்கும். அதனால தான் எங்கள்கிட்ட வந்து இந்த ரேட்டில் வர்றது. இது வந்து ப்ளவுஸுமா. அது ரொம்ப சூப்பரான சாரீ. இது உருவம் போட்டிருக்கு ரெண்டு சாரிலையுமே பீகாக் எலிஃபெண்ட் உருவம் இருக்குது. அதனால வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். கொரியர் சார்ஜ் ஒரு ஐம்பது ரூபா போட்டிங்கன்னா ஐநூறுரூவா. பாருங்கம்மா, இவ்வளோ நேரம் பார்த்தது பனாரசி ஒயிட் சாரீ பார்த்துருக்கேன். இதோட ரேட்டு நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரீ இல்லை ஒரு சாரீ கூட எடுத்துக்கோங்க. ஒரு சாரீக்கு ஐம்பது ரூபா தான் கொரியர் சார்ஜ். பாருங்கள், நாளை கழிச்சு சாட்டர்டே ஒரு சின்ன வீடியோ தான், இன்ஸ்கர்ட் வருது. நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஃப்ரைடே நைட்டு இன்ஸ்கர்ட் வீடியோ போடுவோம். வெறும் நூற்றி முப்பது ரூபா இன்ஸ்கர்ட்டு, இரநூத்தம்பது ரூபா இன்ஸ்கர்ட் இருக்கிற கலர்ஸ் கலர்ஸ் வருது. நிறையா சகோதரர்கள் கேட்டனால அது போடுவோம். சாட்டர்டே பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் மூணு மணி வரைக்கும் தான் கடை இருக்கும். கொஞ்சம் வெளியூர் போகிற நான் வேலை இருக்கிறனால மூணு மணி வரைக்கும் கடை இருக்கும். வேணுங்கிற சகோதரர்கள் வாங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.